வணக்கம் துளாராசி அன்பர்களே. வெற்றி, நாணயம், நேர்மை, இதுக்கெல்லாம் கரெக்டான ஒரு ஸ்பெல்லிங், மீனிங், அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே அத்துப்படி உங்களுக்கு. இது எப்படியெல்லாம் வாழ்க்கையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் நீங்கள் நியூஆன்சஸ் கற்று வச்சுருக்கிறீங்க. அதனால தான் உங்களால் எல்லாத்தையும் அதை அழகாக மேனேஜ் பண்ணிட்டு போக முடியாது. இந்த சூழ்நிலையில் உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் தன்னான இடத்துல ரிஷபத்தில் ஆட்சியில் உட்கார்ந்துட்டார் அப்படிங்கிறனால நல்லதொரு காலம் இந்த வாரத்தில் இருக்கிறது. குரு ஏற்கனவே உங்களை ராசியை பார்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலையும் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஓடி போனவங்களுக்கு ஒம்போதில் குருன்னுவா, அப்படி ஒம்போதில் குரு ஒன்பதாம் இடத்துல குரு உட்கார்ந்துட்டு தன் பார்வையாலே உங்களை வச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால் சகல விதமான நன்மைகளும் பெறுவதற்கான வாய்ப்புகளை நல்லது மனதை கொண்டு வந்துடலாம். ஒன்பதாம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கிறதுனால சில தேவையில்லாத பயங்கள் இருக்குது. அந்த பயங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும், பத்தாம் இடத்துல நமக்கு புத பகவான் அமர்ந்திருப்பது கடகராசிக்குள்ள உட்கார்ந்திருக்கிறாரு. இவர் உட்கார்ந்தனால சில பிரயாணங்கள், இடப்பெயர்ச்சிகள் இவந்தோ லாபமாக இருக்கும். தொழில் முறையிட்டு கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிக்கல்கள் இருக்கும். அதுக்காக ஒரு நாலு வாட்டி நடந்து போய் காசு கேட்குற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் மறதியான மறந்துட்டு வந்துடுவீங்க, திருப்பி போய் அதை சரி பண்ணுறதுக்காக போவீங்க. இப்படி சில அலைச்சல்களும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். லாபஸ்தானம் அப்படிங்கிற சுக்கிரனுடைய இந்த எஃபெக்டில் இருக்கக்கூடியது பூரம். அந்த நட்சத்திரத்துலேருந்து நமக்கு சந்திர பகவான் மூவாறார் சிம்மராசிலேருந்து. அப்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லாபம் வரும் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு செலவுகள் வரும் அப்படிங்கிறதும், ஒரு நாள் உடல் ஆரோக்கியம் பெட்டர்மெண்ட்டாக இருக்குன்றதும் தெரியுது. திங்கள் செவ்வாய் கொஞ்சம் வரவு, புதன் ஓரளவுக்கு செலவு, வியாழன் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம், வெள்ளியிலேருந்து ஓரளவுக்கு செலவு இருந்து அந்த சனி ஞாயிறு போது பணம் வரும் வரும் அப்படிங்கிறது ஈஸியாக உங்களுடைய ஸ்டேட்டஸ்கோ சொல்லிடலாம். இப்போது உங்களுக்கு லாபத்தை கண்டினியூஸாக பெற்று தருவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதனோட எஃபெக்ட் இருக்குது. அதுபோல் உங்கள் ராசியில் நேரடிய பார்வையாக பார்க்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தா பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதும் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து நேராக உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதனாலே பண வரவு குடும்பத்திலே பெருநீளா வர்றதுக்கான ஆசீர்வாதங்களை செய்கிறார் அப்படின்னு தெரிகிறது. எப்போ ஒரு செவ்வாய் நம்மளுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரோ, செவ்வாய்னா பூமிகாரகன், பூமிகாரகன்னு உடனே பூமிகாரகன்னா வராகன், வராகமூர்த்தி வரணும். வராகமூர்த்தியுடைய அம்பிகை பேர் வராகின்னு பேர். அவருடைய இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தினால ஆஷாட நவராத்திரியின் போது வராகியை வணங்கி பச்சை பயிரும் பச்சை காய்கறியும் நைவேத்தியம் செய்து அவரை வழிபடும் போது நமக்கு அனைத்து விதமான பூமி பலன், மண் மனை வாகனம்னு சொல்லுவோம், அந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபிட்சமும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வராகி அம்மனை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையிலே நல்லது நடக்கும். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாரம் சுபிட்சமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.